என்னுடைய உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது இன வரலாற்றில் எத்தனையோ தேர்தல்கள் நடந்திருக்கிறது. நாம் அதை கடந்து நடந்து வந்திருக்கிறோம். ஆனால் இதை ஒரு மாறுதலாக உங்கள் பிள்ளைகள் பார்க்கிறோம், ஒரு மாற்றத்திற்கான புரட்சியாக பார்க்கிறோம். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூக மக்கள் தங்கள் உரிமையை மீட்பதற்காக, தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழின மக்கள் எழுச்சி வருவதற்கான ஒரு புரட்சியான காலமாக இதை பார்க்கிறோம். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய 13 கோடி தமிழ் மக்களில் இந்த இளைய தலைமுறை தமிழ் பிள்ளைகள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் எழுச்சியும் புரட்சியுமாக தாய்மொழி மீட்சிக்காகவும் தமிழரின எழுச்சிக்காகவும் எழுந்து நிற்கிற ஒரு புரட்சிகரமான காலமாக இதை பார்க்கிறோம். கண்முன்னே மண்ணின் வளங்கள் களவு போய் கொண்டிருக்கிறது. ஆறு இல்லை, நீர் இல்லை, ஆற்றில் மணல் இல்லை, மலைகள் இல்லை, மரங்கள் இல்லை, எல்லாவற்றையும் வெட்டி தின்று கொண்டிருக்கிற இந்த அதிகாரத்தை பார்க்கிறோம். கல்குவாரி என்கிற பெயரிலே மலைகள் நொறுக்கப்படுகிறது, ஆற்று மணல் அள்ளி விற்கப்படுகிறது, காடுகள் வெட்டி ஏற்றுமதி செய்யப்படுகிறது, எல்லா வளங்களும் களவு போய் கொண்டிருக்கிறது. நீரை உறிஞ்சி அந்நிய பெரும் முதலாளிகள் குளிர்பானங்கத்திற்கும் காரு உற்பத்தி செய்வதற்கும் பல லட்சக்கணக்கான கோடி நீர்வளத்தை உறிஞ்சி உறிஞ்சி கொண்டு போவதை பார்க்கிறோம். இன்னைக்கு நீரை உறிஞ்சி போத்தலிலும் கேணிலும் அடைத்து விற்பதை நாம் பார்க்கிறோம். எத்தனை காலத்திற்கு தாயின் மாரில் பால் குடிக்கலாம், அது இயற்கை. ஆனால் மாரை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையோ அப்படிப்பட்ட ஒரு கொடுஞ்செயல்தான் நீரை சேமிக்காமல் தேக்காமல் பூமிக்கடியில குழாயை போட்டு உறிஞ்சி உறிஞ்சி வித்துக் கொண்டிருப்பது அது போன்ற ஒரு கொடியல் செயல்தான். ஆனால் எல்லா கொடுமையும் தெரிகிறது. எங்கு பார்த்தாலும் ஊழல், எங்கு பார்த்தாலும் லஞ்சம். இதை தடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் யார் தடுப்பது, எப்படி தடுப்பது, எப்போது தடுப்பது என்பதுதான் தெரியல. அதை பார்த்து பார்த்து சகித்து சகித்து பொறுத்துத்தான் என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவர்கள் அடிமையாகிறார்கள். அப்படி சகித்து சகித்து பொறுத்து பொறுத்து அடிமையாகி போன ஒரு இனத்தின் மக்கள் தான் நாம். இந்த நிலையிலிருந்துதான் இந்த அநியாயத்தை, இந்த அநீதியை எதிர்க்க துணிந்து இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் எழுந்து நிற்கிறோம். அதுதான் இந்த தேர்தல் காலம். கருணாநிதியை வீழ்த்திவிட முடியுமா, ஜெயலலிதாவை வீழ்த்திவிட முடியுமா என்று என்னிடத்தில் கேட்கிறார்கள். என் பேரன்புக்குரிய பெற்றோர்கள், என் உயிரினும் மேலான என் உடன் பிறந்தவர்கள் சிந்திக்கணும். நம்ம வாக்கு என்கிற நாம் கொடுத்த வாக்கு தான் அவர்களுக்கு அந்த வலிமை என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். இந்த ஒற்றை விரலால் நாம் கொடுத்த உயரம்தான் இந்த கருணாநிதி ஜெயலலிதாவிற்கு இந்த பதவி என்பதை நாம் நினைத்து பார்க்கணும். நம்மளை 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி பிச்சைக்காரர்களாக நிற்க வைத்த இவர்களுக்கு இதே கையால் நாம் போட்ட பிச்சைதான் அந்த முதலமைச்சர் பதவி என்பதை என் அன்பிற்குரிய சொந்தங்கள் கவனத்தில் எடுத்து சிந்தித்து பார்க்கணும். நமது வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த நிலத்தை இப்படியே விட்டு விட்டு போக போறோமா? இதுதான் நமக்கு இருக்கிற கேள்வி. ஒரு மனிதனுக்கு 422 மரம் இருக்கணுங்கிறான். 422 மரங்கள். ஆனால் 28 மரங்கள் தான் நமது நாட்டில் இருக்கிறது. குடிக்க நீர் இல்லை, நடக்க பாதை இல்லை, படிக்க கல்வி இல்லை, படிச்சா வேலை இல்லை, எரிக்க மின்சாரம் இல்லை. ஒரு அடிப்படை தேவைகள் கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்று நேற்றல்ல, 50 ஆண்டுகளாக, அரை நூற்றாண்டுகளாக நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் துடிக்கிறோம், தவிக்கிறோம். இருக்கிற ஒரே ஒரு வலிமை வாக்கு என்கிற அந்த அறிவாயுதம் தான். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு மாற்று அரசியலை முன்வைத்த ஐயா கன்சிராம் அவர்கள் நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா என்ற முழக்கத்தை முன்வைத்தார். அதையேதான் உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே வைக்கிறோம். நமது வாக்கு நம்மை ஆளவா, இல்லை நமது வாக்கு நாமே ஆளவா. இந்த நாட்டின் விடுதலைக்காக ராணுவம் கட்டி போராடிய புரட்சியாளன் சுபாஷ் சந்திர போஸ் ஒரு முழக்கத்தை தன் மக்களிடத்திலே வைத்தான். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்ற முழக்கத்தை முன்வைத்தான். உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே கையேந்தி நிற்கிறோம். உங்கள் வாக்கை மட்டும் தாருங்கள், மிகச்சிறந்த வாழ்க்கையை உங்களுக்கு தருகிறோம் என்று கையேந்தி வந்து நிற்கிறோம். அதுவும் உங்கள் மகன் சீமான் இந்த கடலூர் தொகுதியிலே நிற்பதை என் கடமையாக கருதுகிறேன், கடமையாக கருதுகிறேன். இன்றைக்கு அதிகமாக புற்றுநோயாளிகள் வாழ்கிற ஒரு பகுதியாக கடலூர் கணக்கிடப்பட்டு அறிவிக்கப்படுகிறது. அடிப்படை கட்டமைப்பு இல்லாத ஒரு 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 நகரமாக இருக்கிறது. இது மாநகராட்சி ஆக்க சொல்லி பல காலங்கள் போராட்டம் நடக்கிறது. உங்கள் பிள்ளை வென்று வந்து கட்டாயமாக இதை மாநகராட்சியாக மாற்றுவேன். அதுல நான் ஒரு ஆள் இந்த நிலத்தை, ஒரு ஆள் என்னை சிறையில் அடைத்துத்தான் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டிய நிலைமை அவர்களுக்கு இருந்தது. என்னை 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைத்தார்கள். ஒரு முறை என் மீனவனை அடித்தால் நான் மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக என்னை சிறைப்படுத்தி 5 மாத காலங்கள் சிறையில் அடைத்தார்கள். அவர்கள் எல்லாம் இன்றைக்கு மீனவர் நலனை பற்றி பேசுகிறார்கள். நாங்கள் வந்தால் மீனவர்களுக்கு அதை செய்வோம், வந்தபோது ஏன் செய்யவில்லை என்றால் பதில் இல்லை. இதுவரை வராத நான் சொல்றேன், நான் வந்தால் மீனவர்களுக்கென்று நல்வாழ்வு வள வங்கி பேங்க் தொடங்குவேன். நான் வந்தால் கடலோர காவல் படையை தொடங்குவேன். அதில் மீனவ இளைஞர்களுக்கே வாய்ப்பு அதிகமா கொடுப்பேன் அப்படின்னு நான் சொல்றேன்னா நான் வரல, வந்தா செய்வேன். 15 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட ஜெயலலிதாவும் வந்தா செய்வேங்கிறாங்க. 25 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட ஐயா கலைஞரும் வந்தால் செய்வேங்கிறாங்க. மதுக்கடையே வந்தால் மூடுவேங்கிறாங்க. டாஸ்மாக்க வந்தபோது ஏன் மூடலைன்னா வாய மூடுறாங்க. இதுக்கு என்ன பதில் இருக்குது? சரி, வந்தால் நீங்கள் மூடுங்கள், ஆனால் வருவதற்கு முன்பு நீங்கள் காய்ச்சுகிற சாராய ஆலைகளை மூடுங்கள் என்றால் பதில் இல்லை. மக்களின் மீது அக்கறை இருக்கிற எந்த தலைவன் சாராயங்கள் ஜீவிப்பான்? நானும் நீங்களும் காய்ச்சினால் கள்ளச்சாராயம், அதே கருணாநிதி ஜெயலலிதா காய்ச்சினால் நல்ல சாராயம் என்றால் இது நாடா என்ன என்பதை அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்தித்து பார்க்கணும்.
பல லட்சக்கணக்கான நமது மக்களின் உழைப்பை, வளத்தை, நிலத்தை சுரண்டி லஞ்சம் ஊழலாக பெற்று கொழுத்து நிற்கிற இந்த பூதங்களை வீழ்த்துவதற்கு உங்கள் பிள்ளைகள் ஒரு மாபெரும் புரட்சிகர அரசியலை முன்னெடுத்து வருகிறோம். நீங்கள் ஒன்றும் செய்வானா, உங்களிடத்தில் இருக்கிற மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து நமது இனத்தின் வெற்றியை உறுதி செய்யுங்கள். தன்மானமிக்க தமிழர்கள், வீரமிக்க தமிழர்கள் தமிழ் நிலத்தில் நிறைந்து இருக்கிறார்கள் என்பதை காட்டுங்கள். குறிப்பாக கடலூர் மண்ணிலே உங்கள் பிள்ளை சீமான் போட்டியிடுகிறேன். உங்கள் உடன் பிறந்தவன். உலகம் முழுமைக்கும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. சீமான் வெல்வானா வீழ்வானா? என்னுடைய வெற்றியில் இருந்துதான் என் அன்பிற்குரிய சொந்தங்களே தமிழ் தேசிய இனத்திற்கு அடுத்த கட்டத்திற்கான அரசியலை பிறக்க இருக்கிறது. தன்னலமற்ற, உண்மையும் நேர்மையுமாக, ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, சாதிய இழிவற்ற, தீண்டாமையற்ற ஒரு தூய அரசியல் ஒரு தேசம் பிறப்பதற்கான அரசியலின் தொடக்கம் கடலூரிலிருந்துதான் தொடங்க இருக்கிறது. நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் தமிழர் இனம் காக்கும், மண் காக்கும், தமிழர் மானம் காக்கும் என்பதை மறந்து விடாமல் வாக்கு செலுத்துங்கள். நாளைய தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை கவனத்தில் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். தற்கால பசி, 5 வேளை பசி, 5 ஆண்டு பசி அல்ல, நிரந்தர பசி இந்த நிலத்திலிருந்து விரட்டுவதற்கு, போக்குவதற்கு நாம் என்ன வேலை திட்டம் வைத்திருக்கிறோம் என்பதை பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் தான் பெருத்த கனவோடு வந்து நிற்கிறோம். தமிழ் தேசிய இனத்தின் உரிமை, அதன் விடுதலை, மற்ற மொழிவழி தேசியங்களை இனங்களையும் போல என் இனமும் உயர்ந்து சிறந்து பெருமையோடு வாழ வேண்டும் என்கிற கனவோடு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் தான். நம் இனத்தில் பிறந்ததிலேயே என்னுடைய தலைவன் பிரபாகரனுக்கு மட்டும்தான் 200 ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்கிற கனவு இருந்தது. கருணாநிதி ஜெயலலிதாவிற்கு நம்மை ஆள வேண்டும் என்கிற கனவுதான் இருக்கும். எல்லோரையும் போல நாமும் வாழ வேண்டும் என்கிற கனவு அறவே இருக்காது. இருந்தது இல்லை, இருக்க போவதும் இல்லை. இதை புரிந்து கொண்டு மறுபடியும் மறுபடியும் இரட்டை இலைக்கு வாக்கு செலுத்தி ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் அதிகாரமா? உதயசூரியனுக்கு வாக்கு செலுத்தி கருணாநிதிக்கும் 2 மனைவிக்கும் பெற்ற பிள்ளைகளுக்கும் பேரன்களுக்கான அதிகாரமா? இரட்டை மெழுகுவர்த்திக்கு வாக்கு செலுத்தி என் முன்னால் திரண்டு இருக்கிற என் மக்களை நமக்கான அதிகாரமா? இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற தேர்தல். மறுபடியும் இரட்டை இலைக்கு போட்டு மேலும் பல அடிமைகளை உருவாக்க போகிறோமா? உதயசூரியனுக்கு போட்டு மேலும் பல அடிமைகளை உருவாக்க போகிறோமா? இரட்டை மெழுகுவர்த்திக்கு போட்ட அடிமை நமது இனத்தின் உரிமைகளை மீட்கப் போகிறோமா? இதான் நமக்கு முன்பு இருக்கிற தேர்தல். என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள், எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வாருங்கள். இந்த தேர்தல் நமக்கான களம், பிரபாகரனின் பிள்ளைகளுக்கான களம். ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த நாம் நமது உரிமையை மீட்பதற்கான எழுச்சிகரமான புரட்சிகரமான காலம். ஒவ்வொரு வாக்கும் மதிப்பு மிக்கது. அன்றைக்கு கட்டாயமாக நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். ஒவ்வொரு வாக்கும் மதிப்புள்ளது என்பதை புரிந்து என் தம்பி தங்கைகள் வரிசை நின்று நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். மாவட்டம் இந்த தமிழ்நாட்டிலே அதிகமாக வாக்கு பதிவான மாவட்டம் தொகுதி கடலூர் தான், கடலூர் தொகுதி தான் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள். என் தம்பி தங்கைகள், நமது பெற்றோர்களை, நமது தாத்தாவை, நமது பாட்டியை, நமது மாமாவை, நமது அத்தையை, நமது உறவுகளை எல்லாம் கட்டாயப்படுத்தி வாக்கு செலுத்த சொல்லுங்கள்.
முடிவு செய்யுங்கள். இனி நமது சின்னம் இரட்டை இலை இல்லை, உதய சூரியன் இல்லை. தமிழனின் தன்மானத்திற்கான சின்னம், மாற்றத்திற்கான சின்னம், இன எழுச்சிக்கு விடியலுக்கான சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி என்பதை முடிவு செய்து பதிவு செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் தமிழ் இனத்தின் வெற்றியை உறுதி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.